கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் யோபு முப்பத்தி ஏழு ஐந்து. நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். Job thirty seven verse five. He does great things that we cannot comprehend. அன்பான சகோதர சகோதரிகளே, யோபுவினுடைய வாழ்க்கையில் யாரும் எதிர்பார்த்திராத அநேக கொடிய காரியங்கள் நடந்தது. அவனுடைய நண்பர்களும் உறவினர்களும் யோபு அதோடு அவன் கதை முடிந்துவிட்டது என்று நினைத்திருக்கலாம். ஆனால் ஏற்ற சமயத்திலே கர்த்தர் யோபுவை ஆசீர்வதித்தார். முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை இரண்டு மடங்காய் ஆசீர்வதித்தார். எசேக்கியா ராஜா சரீரத்திலே பலவீனப்பட்டார். ஏசாயா தீர்க்கதரிசி அவனிடம் வந்து எசேக்கியா ராஜாவின் மரண செய்தியை சொன்னார். ஆனால் எசேக்கியா ராஜாவோ கர்த்தரிடம் கதறி அழுது விண்ணப்பம் செய்தார். கர்த்தர் எசேக்கியா ராஜாவின் விண்ணப்பத்தை கேட்டார். அவனுடைய ஆயுசு நாட்களிலே பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்து கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்தார். யோபுவின் வாழ்விலும் எசேக்கியா ராஜாவின் வாழ்விலும் கிரகிக்கக்கூடாத அற்புதங்களை செய்த தேவன் இன்று உங்களுடைய என்னுடைய வாழ்வில் கிரகிக்கக்கூடா பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய முழு விசுவாசத்தையும் கர்த்தர் பேரில் வைப்போம். கர்த்தர் நம் விசுவாசத்தை கனம் பண்ணுவார். கர்த்தரிடம் நாம் ஜெபிப்போம். ஆண்டவரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கிரகிக்கக்கூடா பெரிய காரியங்கள் நம் வாழ்வில் கர்த்தர் செய்வார். ஆமென். கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள், பெண்கள் கடத்தப்படும் நிலை எங்கள் நாட்டை விட்டு மாற்றப்பட கிருபை செய்யும். கடத்துபவர்களுக்கு உணர்வுள்ள இதயத்தை தாரும். எங்களுடைய சிறு குழந்தைகளும் பெண் பிள்ளைகளும் வீட்டை விட்டு வெளியே படிப்பதற்காக பள்ளிக்கு கடந்து செல்லும் பொழுதும் வீட்டிற்கு வரும் பொழுதும் உம்முடைய பாதுகாப்பை தந்து வழிநடத்தும். உன்னதமானவரின் மறைவுக்குள் எங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார் என்ற வசனத்தின்படி உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்தலும், இரத்த கோட்டைக்குள்ளாய் மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும். சிறு குழந்தைகளை காப்பாற்றும், பெண் பிள்ளைகளை காப்பாற்றும். கடத்தப்பட்ட பிள்ளைகள் திரும்ப மீண்டுமாய் தங்களுடைய குடும்பத்திற்கு திரும்பக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை தாரும். உம்முடைய சமூகத்திலே இந்த ஜெப குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய சிறு பிள்ளைகளுக்காக, பெண் பிள்ளைகளுக்காக பாரத்தோடு உம்முடைய கரத்தில் வருகிறோம். நீர் காப்பாற்றி அருளும். உம்முடைய அரவணைக்கிற கரத்திற்குள்ளாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.